மழை பெய்ற மாதிரி பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறது தெரியல இங்க வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்க்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டாக பலமுறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்றைக்கி ரொம்ப புதுசாக இருக்குது ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்கள் முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு

அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டு இருக்கு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் இந்த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் நான் எப்போவும் உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லை நான் ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவேன் ஒரு கேட்டாலிட்டிக் ஏஜென்ட் என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிறது நான் எப்போ நம்புறேன் ஸோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எல்லாம் மீட் பண்றோம் அப்புறம் தம்பி ரமையா அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தியாவார் என்னன்னா ஐ அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் எ வெரி வெரி பிளசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மீ இட்ஸ் ஃபேமிலி ரொம்ப ஒரு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட சாந்தியமாக அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளாக போகிறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ளை இவருடைய சந்திப்பிக்கு எப்படின்னா ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ண சவுத் நிறைய அதில் அதுல அவரு கண்டஸ்டன்ட் என்னமோ தெரியாது ஒரு ஒரு ஐடானிக் ஸோ அங்க இருக்கிற கண்டஸ்டன் சிறப்பாக பிடிச்சிருக்கு எல்லா பிடிச்சிருக்கும் அதுல ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபத்தி தான் அப்பெல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் த சிம்பிளிசிட்டி அண்ட் ஒரு இனோசன்ஸ் ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பெஸ்ட் இருப்பார் அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசென்ட்டா உம் எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டெட் வெரி டேலண்டெட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் எ ஃபிலிம் நான் பட் மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ பார்க்க போகிறீங்க நீங்கள் அதுக்குண்டான எல்லா தகுதி இருக்குது கேன் டான்ஸ் தகுதியும் இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதெல்லாம் நான் சொல்லலை அது நான் தான் பார்க்குறேன் ஸோ ஐ வெல்கம் ஹிம் ஆஸ் மை சன் பார்க்கறேன் മൈ ഫേമി അഗൈൻ ഐ ഷിഫ്റ്റ് ടോക്ക് അബൌറ്റ് മൈ ഡോട്ടർ നാ എപ്പോ ഐം വെരി വെരി പ്ലൗഡ് ആഫ് മൈ ഡോട്ടർ എന്നതൽ കുഴപ്പ പൊറുന്നതുക്കുറം എങ്ങനെ എവളോ അതവിടെ രണ്ടോ ഒരു സന്തോഷങ്ങൾ

இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபதி உமாபத்தியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரியல அண்ட் தென்ல தெரிஞ்சது உமாபத்தின் ஓகே சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பையனுடைய தகப்பன அவருக்கும் சரி யார் யாருக்கா இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுமா எங்க இருக்கிற அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசனை எப்போ இருந்துகிட்டே இருப்போம் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் உமா பத்தி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் ஹிம் பேசிக்கலி அப்போல இருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியா ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க சின்ன ஒரு வடலை பருவத்தில் இருக்கிறவர் ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்கும் மொழி அப்படிங்கிறது பட் இந்த இதில் கரெக்டாக தான் இருக்கும் அண்ட் எகெயின் தெரிஞ்சோ தெரியாமலையும் எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஷ் சார் பற்றி கூட தெரியும் இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீய் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வெண்ட் ஆம் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் தென் பி டிசைடட் அண்ட் டுடே you can see that. எனக்கு ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஆயுஷ் பார்க்கும்போது இவ்வளோதான் இருந்ததுன்னு எனக்கு இப்போ கூட அப்படியே தான் இருக்கு இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படியே உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது இது என்ன நான் சொல்லுவேன் இது வந்து ஏ வரும் ஏபிசி இப்படி டப்பாக அங்கே வருதுன்னு இது சொல்லி இப்பதான் நடந்த மாதிரி இருக்கு முன்னாடி கூட நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேர் பண்ணி நண்பர்கள் என்னன்னா உங்க டாக்டர் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு சரி எப்படியோ அங்கே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படின்னு ஆரம்பத்திலேருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணா இருந்தாலும் சரி எந்த பொண்ணா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு இட் இஸ் தேர் ரைட்ஸு அதை நான் எப்பவும் நம்ப விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லோரும் தான் நம்புகிறோம் அண்டு இத்தனை வருஷமா என்னையும் சரி ரமேஷ் சாரி சரி நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாற்றிருக்கீங்க இனிமேல் வந்து ஆஸ் இட் ஓல் எங்களுடைய குழந்தையும் கூட இந்த சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ அவங்க மேலே இருக்கணும் உங்கள் ஆசீர்வாதம் எப்போ அவங்க மேலே இருக்கணும் தட் சைட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கமிங் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்கள் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் கூட ஷேர் இன்னைக்கு நம்ம மீட் பண்ணிட்டு இருக்கோம் அடுத்ததாக அர்ஜுன் சார் அனைவருக்கும் மாலை வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கு இப்பொழுதும் வணக்கம் இன்னைக்கு ஸ்பெஷல் வணக்கம் காரணம் ஒரு தந்தை ஒரு ஸ்தானத்திலிருந்து பேசுகிறது ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நிற்பதற்கு காரணம் மேல இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றும் இல்லை ஸோ அதை நான் தெளிவாக இருக்கேன் நான் ஏதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த கிரெடிட் க்ரெடிட் கோஸ்டு மை டேடர் நாம் தான் இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்ததாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவேண்டும் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பாவிட்ட சொன்னது தான் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்துக்கிட்டு இருக்குது அதற்கப்புறம் வீதியில் விளையாட போகிற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள்ட்ட போது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்தில் யார் உட்கார்ந்துருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மளை வந்து இன்ஸ்பயர் பண்ணோம் அந்த நிம்மதின்ற பொது அவங்கள்ட போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் வாத்தியார் போகுது கல்லூரிக்கு போகிற பொழுது அதே தான் தொடருது நண்பர்கள் யார் பக்கத்தில் இருப்பவர் யார் யாரிடம் இறைவன் கைகுழுக்க தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போகிறது அந்த நிம்மதி எப்படி ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பர்சனல் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற வாழ் நம்மளை கரம் பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினுடைய துணை கிட்ட போயிருது நம்ம மனைவி கிட்ட போயிருது அதே என் மனைவி கிராமத்தில் கல்யாணம் பண்ண எங்கள் பெரியம்மாவோட பேத்தி அதற்கு பிறகு என் மனைவி கன்சிவாகிற பொழுது இறைவா என் மூலமாக இந்த சிசு உருவாகி இருக்கு இந்த பூமியில் பிறக்கிற பொழுது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த என் மனைவியுடைய அந்த கற்பம் சுழ்ந்திருக்கிற போது இந்த வயிற்றுல போகுது அதே போலி அந்த நிம்மதிங்கிற பால் மறுபடியும் சுழண்டு வந்து இவன் வயிற்றுக்குள்ள இருக்கிற பொழுது இவன் ஒழுங்கா புறக்கணுமே போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரம் தேடுகிற பொழுது மருமகள் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகன்ட்ட போச்சு அந்த மருமகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம் தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமைவதை விட உனக்கு மைத்துடன் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணைபுரியாத சந்தோஷமாக இருக்க வேண்டும் சோ நீ சொன்னீன்னா மகளை கொடுத்துருவேன் சோ அப்படிதான் சோ இந்த நிம்மதி என்பது என் மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுத்துனா நிறைய பேச போகிறோம் முதல்ல அப்பா அங்கு பார்க்கிற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் மாதிரி பாப்பாட்ட சொன்னா இந்த நிம்மதி என்கிற பால் இப்போ ஒரு மணிக்கு வந்திருக்கிறா செல்லம் ஸோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழி வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள்தான் எங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அங்க பாப்பா கையில் இருக்கு சோ அதைதான் பாப்பா கிட்ட வலியுறுத்தி சொன்னேன் அதையெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சு சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்த ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்மதியாக பார்க்கவில்லை என்ன சார் தான் கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா இசைப்பும் நான் வச்சு வச்சுதான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நிறையா இடலுக்கும் நான் எந்த விதத்திலும் காரணமாயிரக்கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடவே ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சோண்டு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடி மங்களாகலாம் கிடையாது எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி என்ற பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேந்த சூழல்தான் இருந்துட்டு இருக்கேன் சார் காலமும் கடவுளோ அவரை எங்களுக்கு சம்பந்தியாக நியமிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் மரியாதைக்குரிய விஜய் முரளி சார் சொல்ல பொழுது படித்த பிள்ளை மட்டுமில்லை ஒட்டுமொத்த சினிமாவும் கை விட்டு தனியாக இருக்கிற பொழுது இருக்கிற புது மனைவி அவங்களுடைய நகையெல்லாம் வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு சுயம்பாக வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் அவரை நான் சம்பந்தியாக பெற்றதில் என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எத்த ஒரு சூழ்நிலை மேயை சென்றால் ஒரு பிள்ளைகள் ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேருவதை போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக அந்த நடிகை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் இரண்டு குடும்பத்தின் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் அந்த உரிமை உங்களுக்கு இருக்க எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எங்களது நகர்வுகளுக்கு எப்படி பின்பலமாக இருந்து அடுத்த அடுத்த எங்களை நகர்த்தி கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்காலத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களிடம் சொல்லலாம் உரிமை இருக்கிறது சோ அப்படி உங்கள்ட்ட அந்த படிவை மட்டும் வைத்து நான் விளையப்பட்டு நன்றிஸ்ட அவங்களுக்கு பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி பெரிய படமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ரொம்ப கோஆபரேட் பண்ணி பண்ணுவார் அவர் பையன் உமாபதி வந்து என்னன்னா தமிழ் சினிமாவில் நீங்கள் ஆக்ஷன் பிங்கு நம்ம அர்ஜுனா சொல்கிறோம் ஆனால் அவர் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸு கற்றுக்கிட்ட ஒரே நடிகர் உமாபதி தான் தான் உமாபதி அவர்களை பேச அழைக்கிறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை ரொம்ப நாள் கழித்து பார்க்கறதுக்கு இனி அடிக்கடி பார்ப்போம் எப்படி அப்பாவுக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போறீங்களோ லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரியூசன் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்பாவோட சொன்னீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ரெடியா இருக்கிறோம் ஸோ ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நாங்கள் ரெடி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க கலக்குவோம் தேங்க்யூ அடுத்ததான் அர்ஜுன் சார் வந்து ஜீன்ஸ் டீரோட்ல அந்த வீட்டில் இருந்தார் அப்போ படங்கள் நியூஸ் கொடுத்துக்கும்போது போவேன் ஒரு நாள் காலையில் டிஃபன்ஸ் போட்டுருந்தாரு டைனிங் டேபிளில் ஏன் வைரத்துக்கு ஒரு நாய் அது நிறைய நாய் வார்த்தை சொல்லிட்டு அது என்ன ட்ரைனிங் பண்ணாலும் தெரியல போன உடனே ஏதோ ஒரு வார்த்தை சொன்னா கரெக்டாக இங்க வந்துச்சு ஸ்டாப் பண்ணிட்டார் இப்படி நிற்கிறேன் நாய் கழுத்து குடிக்க போகுது எனக்காக ரொம்ப கூலாக டிஃபன் சாப்பிட்டு சரி அப்படி நில்லு அப்படின்ட்டார் ரொம்ப நேரமாக அப்படியாச்சு வேர்த்து ஊற்றி அப்புறம் கோவன் அது இறங்கி போச்சு அதுக்கப்புறத்துலேருந்து அந்த அளவுக்கு ஜாலியா இருப்பாரு எல்லாரும் கூடிய அதை சொல்ல வந்த நானு அடுத்ததாக அவங்க டாக்டர் ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களை பேசல எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசா இருக்கு டு சி யூ ஆன் திஸ் ஜாயஸ் ஒகேஷன் ஸோ நீங்க எல்லாரும் என்னை வந்து சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்கீங்க ஸோ டெஃபினெட்லி எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அண்ட் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறது அண்ட் நீங்கள் வந்து என்னை எல்லா ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க ரைட் ஃப்ரம் வேன் ஐஸ் அ சைல்ட் ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்கள்கிட்ட தெரியும் ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு ஸோ உங்கள் சப்போர்ட் உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர் மேலே தேவை ஜஸ்ட் லைக் ஹவ் யூ சப்போர்ட்டட் அஃபா அண்ட் ராமையா சார் ஸோ ஆமாம் ஸோ யா அவங்க ப்ளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க டு எக்ஸ்ப்ரெஸ் மை வியூஸாக இருக்கட்டும் தாட்ஸாக இருக்கட்டும் என்னோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கட்சிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலேயும் ஹீ இஸ் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ் So I'm very very lucky and